இன்னைக்கு அத்தியாயம் 2 வசனம் 135ல இருந்து 138 வரைக்கும் பார்ப்போம். ஏக இறைவனுடைய அன்பையும் அருளையும் அவனது வழிகாட்டுதலையும் என்றென்றும் வேண்டி விரும்பியவர்களாக நம்முடைய பயணம் இருக்கு.
வ காலு கூனு ஹூதன் அவ் நஸாரா தஹ்தது குல் பல் மில்லத இப்ராஹீம ஹனீஃபன் வமா கான மினல் முஷ்ரிகீன். கூலு ஆமன்னா பில்லாஹி வமா உன்சில இலைனா வமா உன்சில இலா இப்ராஹீம வ இஸ்மாயீல வ இஸ்ஹாக வ யஅகூப வ அல் அஸ்பாத்தி வமா ஊதி மூசா வ ஈசா வமா ஊதி அந்நபியூன மினர் ரப்பிஹிம் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின்ஹும் வ நஹ்னு லஹு முஸ்லிமூன். ஃபஇன் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகதி அஹ்ததவ் வ இன் தவல்லவ் ஃபஇன்னமா ஹும் ஃபீ ஷிகாக் ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹு வஹுவல் ஸமீயுல் அலீம். சிப்கத்தல்லாஹி வமன் அஹ்ஸனு மினல்லாஹி சிப்கத்தன் வ நஹ்னு லஹு ஆபிதூன்.
கூறுகின்றனர், ஹூதுக்கள் அல்லது நசாராக்களாக ஆகுங்கள். வ காலு கூறுகின்றனர், ஹூதுக்கள் அல்லது நசாராக்களாக ஆகுங்கள், தது வழிகாட்டப்படுவீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அப்படின்னு சில பேர் சொல்றாங்களாம். அதுக்கு கூறும், குல் கூறும், பல் அப்படின்னா வந்துட்டு ஃபேக்ட் என்ன, ஆக்சுவலி இன் ஃபேக்ட் அப்படின்னா உண்மையாதனில், இணை வைப்போரில் இருக்காத நேர்மையான இப்ராஹிமின் வழிமுறையே. உண்மையாதனில் இணை வைப்போரில் இருக்காத நேர்மையான இப்ராஹிமின் வழிமுறையே அப்படின்னு சொல்லி சொல்ல பதில் உணர்வு கொடுக்கப்படுது. அதாவது ஒரு ஹூதன் அப்படின்ற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலோ இல்லை ஒரு நசாரா அப்படின்ற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தால் மட்டுமே நீங்க வந்து வழிகாட்டப்படுவீர்கள் என்பது கிடையாது. எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் நேர்மையாக இறைவனிடத்தில் இருக்கும்போதுதான் உண்மையான வந்துட்டு நம்ம வந்து ஒரு வழிகாட்டுதல்ல ஒரு ட்ரூ கைடன்ஸ்குள்ள நம்ம வர முடியும் அப்படின்றது ஒரு பதில் உணர்வா இருக்கு. அதற்கு முன்னுதாரணமாக இப்ராஹிம் நபி இருந்திருக்கிறாங்கிறதுனால இப்ராஹிமின் வழிமுறையை, அதுவும் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்டை பார்க்கணும், இணை வைப்போரில் இருக்காத நேர்மையான இப்ராஹிமின் வழிமுறை. ஏன்னா இப்ராஹிம் நபியும் அந்த கைடன்ஸை வர்றதுக்கு முன்னாடி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் ஒரு மனிதனா கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுட்டு வரும்போது மிஸ்டேக்ஸ் இருக்கும். அந்த மிஸ்டேக்ஸ்லாம் இல்லை, இணை வைப்போரில் இருக்காத நேர்மையான இப்ராஹிமின் வழிமுறை. அந்த மிஸ்டேக்ஸ்லையும் வந்துட்டு இந்த மிஸ்டேக் கூடாது, அந்த மிஸ்டேக் ஒப்புக்கொண்டு நான் சீர்படணும், இறைவன் வழிகாட்டாவிட்டால் நிச்சயமாக நான் வழிதவறிகளில் ஒருவனாக ஆவேன் அப்படின்ற அந்த நேர்மையான உளப்பூர்வமான அந்த விஷயம்லாம் குர்ஆன்ல எடுத்து காட்டப்படுது இல்லையா? அந்த மாதிரியாக இருக்கும் பொழுதுதான் உங்கள்கிட்ட ட்ரூ கைடன்ஸ் வரும் அப்படிங்கிறது இங்க நினைவூட்டப்படுது. இதற்கு தொடர்புடைய ஒரு வசனம் சொல்றேன். ஏன் வந்து ஹூதன்ஸ் அப்படிங்கிறத யூதர்கள் என்றும் நசாரா அப்படின்ற வார்த்தை வந்துட்டு கிறிஸ்தவர்கள் என்றும் மொழியாக்கம் செய்யறாங்கிறதுக்கு அத்தியாயம் 9 வசனம் 30 நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு டீட்டெயில் கொடுக்கும். அதை பார்ப்போம். இதுல பார்த்தோம் அப்படின்னா யூதர்கள் வந்துட்டு உஜைரை வந்துட்டு அல்லாஹ்வுடைய மகன் என்று கூறுகிறார்கள். கிறிஸ்தவர்கள் மசீஹை அல்லாஹ்வுடைய மகன் என்று கூறுகிறார்கள். இதுல முக்கியமா நம்ம இங்க பார்க்க இருக்கிறது வந்துட்டு கிறிஸ்தவர்கள் மசீஹை அல்லாஹ்வுடைய மகன் என்று கூறுகிறார்கள்னு போட்டிருக்காங்க இல்லையா? இந்த இடத்துல கிறிஸ்தவர்கள் இருக்கிற இடத்துல என்ன வருது? நசாரா அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இப்போ மசீஹ் அப்படின்னா ஈசா நபியை தான் வந்துட்டு குர்ஆன் வந்துட்டு மசீஹ்னு சொல்லுது. இப்போ ஈசா நபியை இப்போதைக்கு கடவுளாக அல்லது இறைவனுடைய மகனாக, கடவுளுடைய மகனாக சொல்லக்கூடிய ஒரு சமுதாயம் பார்த்தோம்னா இப்போதைக்கு நம்ம கருத்து கொள்ளக்கூடிய பெயர் வந்து கிறிஸ்தவம், கிறிஸ்டியானிட்டி அப்படிங்கிற ஒரு சமுதாயம் தான் வந்துட்டு ஈசா நபியை வந்துட்டு இறைவனுடைய மகன், கடவுளுடைய மகன்லாம் வந்துட்டு சொல்றாங்க. ஸோ அப்போ வந்துட்டு அப்போ நசாரா அப்படிங்கிற வார்த்தை வந்து கிறிஸ்தவர்களை தான் குறிக்குது அப்படிங்கிறது இந்த வசனம் வந்துட்டு மூலயமா அவங்க ஐடென்டிஃபை பண்ணி நசாரான்னு வரும்போது கிறிஸ்தவர்கள், கிறிஸ்டியன்ஸ் சொல்லி போடுறாங்க. இந்த யூதர்கள், உஜேர் இதை பத்தின டீட்டெயில் ரொம்ப பெரிய அளவுல ரொம்ப பிரபல்யமா இல்லாட்டினாலும் வரலாற்று குறிப்பின் அடிப்படையில வந்துட்டு அப்போ யஹூது, ஹூதன்ஸ் அப்படின்லாம் வந்தா அது வந்து யூதர்களை குறிக்குது அப்படின்ற ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்கு வராங்க. என்னதாக இருந்தாலும் ஒரு பேர் ஒருத்தவங்களுக்கு, ஒரு சமுதாயத்துக்கு ஒரு பேர் ஏற்படுது அப்படின்னா அது சார்ந்த ஒரு குணாதிசயங்கள், ஒரு கேரக்டரைசேஷன், அது ஒரு தொழிலாக இருக்கலாம், அது சார்ந்து ஒரு செயல்படக்கூடிய அதிகமான நபர்கள் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அதன் அடிப்படையில தான் பெயர்களும் உருவாகும். ஸோ அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நசாரா அப்படின்ற வார்த்தைக்குள்ள என்ன அர்த்தம் இருக்குது அப்படின்னு நம்ம குரான்ல இருந்தே பார்க்கும்போது காமிக்கிறேன். நசாரான் அத்தியாயம் 2 வசனம் 135 நசாரான்ற வார்த்தையில கிறிஸ்டியன்ஸ்ன்னு போட்டிருக்காங்க இல்லையா? அந்த வார்த்தையை நான் வந்துட்டு குரான்ல எங்கெங்கெல்லாம் வருது, அந்த வார்த்தைக்கு எப்படி எப்படிலாம் அர்த்தம் வருது. ஸோ அந்த மூலச்சொல் நசாரா என்ற வார்த்தைக்கு வந்துட்டு நூனு, ஸ்வாது, ரா இதான் மூலச்சொல். அந்த மூலச்சொல் அடிப்படையில உள்ள வார்த்தைகளுக்கு என்னென்ன அர்த்தங்கள் இருக்கு? ஹெல்ப்பர் அப்படின்ற ஒரு அர்த்தம்லாம் இருக்கு. கீழே எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நாசிரீன் அப்படின்னு சொல்லி தான் வரும்போது வந்துட்டு ஹெல்பர்ஸ் அப்படின்ற ஒரு அர்த்தம்லாம் இருக்கு. அதே போல நம்மளுக்கு வந்து இங்க வந்துட்டு ஹூதன் அப்படின்ற வார்த்தைக்கு வந்து என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னா கைடன்ஸ். ஒருத்தவங்க ரொம்ப எஜுகேட்டடா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப எஜுகேட்டட் ஆகி ரொம்ப கைடன்ஸ், என்கிட்ட நிறைய கைடன்ஸ் இருக்கு, வழிகாட்டப்பட்டு அப்படின்னு இருக்கு. அதே போல நீங்களும் நிறைய எஜுகேஷன்ல வாங்க, அப்பதான் உங்களுக்கு வழிகாட்டுதல் கிடைக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு நிறைய வழிகாட்டுதல் கிடைக்கும், நிறைய பேருக்கு ஹெல்பிங் மைண்டா இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல என்ன அப்படின்னா, இதுல கடைசியா சொல்லக்கூடியது உண்மையாதனில் இணை வைப்போரில் இருக்காத நேர்மையான இப்ராஹிமின் வழிமுறையே. கலப்படம் இல்லாம நேர்மையாக செயல்படும் பொழுதுதான் நம்ம கற்ற கல்வியும் நம்ம உதவக்கூடிய விஷயங்களும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டு போகும். நம்ம யாருக்கு உதவுறோம், எதற்கு உதவுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நன்மைக்கு உதவுறோமா இல்ல அதர்மத்துக்கு உதவுறோமா? அதே போல நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய கல்விகள் வந்துட்டு எப்படி நம்ம அதை வந்து செயல்படுத்துறோம், நியாய தர்மத்தோட செயல்படுத்துறோமா இல்ல அதர்மத்தோட செயல்படுத்துறோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ வந்து நேர்மையாக கலப்படம் இல்லாம அழகான முறையில இறை தர்மத்துல செயல்படும் போதுதான் நம்ம ஒவ்வொரு படிப்படியா நம்மளுடைய வாழ்க்கை வந்து மேன்மையை நோக்கி நமக்கு வழிகாட்டப்படுவோம் அப்படிங்கிற அந்த உணர்வு இங்க நினைவூட்டப்படுது. இதுல அத்தியாயம் 49 வசனம் 13 கூடுதலா பார்த்தோம்னாலும் இன்னொரு அழகான ஒரு டீட்டெயில் நம்மளுக்கு கிடைக்கும். என்ன அப்படின்னா, இதுல மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்தே படைத்தோம். இதுல வந்துட்டு ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்க தக்கரின் அப்படின்னா வந்துட்டு மேல், உன்சா அப்படின்னா வந்துட்டு ஃபீமேல், ஆண் பால் பெண் பால், ஆண் பாலும் பெண் பாலும், அந்த ஆண் பால பெண் பால் அதுல இருந்து தான் வந்துட்டு உங்களை படைக்கின்றோம், அதுல இருந்து ஒரு இணைப்புல தான் வந்து படைக்கின்றோம் அப்படின்ற ஒரு அர்த்தம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஆக்குகின்றோம் அப்படியும் இதை எடுத்துக்கொள்ள முடியும் பிரசன்ட் கண்டினியூஸ்ல. எதற்காகனா உங்களை ஒருவர் ஒருவர் அறிந்து கொள்ளும் பொறுத்து தான் வந்துட்டு இந்த ஒரு ஐடென்டிஃபிகேஷன்ஸ்க்கு தான் வந்துட்டு வேறு வேற பேருகள், வெவ்வேறு ஊர்கள், வெவ்வேறு சமுதாயங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன். என்னுடைய பெயர் வந்து சபீர். இப்போ வேற எங்கன்னா ஒரு ஊருக்கு நான் போறேன் அப்படின்னா என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய ஊர் என்ன, இவ்வளோ இது கேட்குறாங்க இல்லையா? அதெல்லாம் எதுக்காக அப்படின்னா ஒரு ஐடென்டிஃபிகேஷன். சிம்பிளா நான் வந்து மனிதன் அப்படின்னு சொன்னோம்னா அது போதுமான டீட்டெயிலாக இருக்காது இல்லையா? மனிதன்னா எங்க இருந்து வர்ற, அதை மனிதன் தான் எல்லாருக்கும் தெரியுமே அப்படிங்கிற ஒரு அது முழுமையான ஒரு பதிலாக இருக்க ஒரு ஐடென்டிஃபிகேஷன்ஸ் தான் வந்துட்டு இந்த பெயர்கள் எல்லாம் வந்துட்டு வைக்கப்படுது, எந்த ஏரியா அதெல்லாம். இப்போ யார் வந்து சிறந்தவங்களாக ஆகுறாங்க அப்படின்னா வந்துட்டு தக்குவா உடையவர்கள் தான். அத்துக்காக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வருது இல்லையா?
உங்களில் எவர் மிகவும் பயபக்தி உடையவராக இருக்கின்றாரோ அவர்தாம் இறைவனிடத்தில் நிச்சயமாக மிக்க கண்ணியமானவர், நிச்சயமாக இறைவன் நன்கு அறிபவன், தெரிந்தவன், விழிப்பானவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வருது. ஸோ பயபக்தி அப்படின்னு சொல்லி இங்க போட்டிருக்காங்க. தக்வால வந்துட்டு என்னன்னா உணர்ந்தறிந்து பண்படக்கூடிய ஒரு நிலை தான் வந்துட்டு உங்களை வந்துட்டு மேன்மைப்படுத்தும். இந்த கிளையில பிறந்துட்டாலோ, இந்த கோத்திரத்துல பிறந்துட்டாலோ, இல்ல இந்த ஒரு நாட்டுல பிறந்துட்டாலோ வந்து நீங்க எந்த ஒரு ஏரியாவில பிறந்துட்டாலோ அப்படின்றதுனால ஒரு நீங்க பெரிய ஆளாயிட முடியாது. ஸோ யார் வந்து உணர்ந்தறிந்து பண்பட்டு இறை தர்மத்துல அழகான அறத்தின் அடிப்படையில நீங்க வாழ்றீங்களோ அப்போதான் மேன்மை அடைய முடியும். இந்த கிளைகள் கோத்திரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் தான். எப்படி ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு பேரு, ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு முகம், வெவ்வேறு முகங்கள், வெவ்வேறு நிறங்கள், வெவ்வேறு இடங்கள், இந்த மாதிரி பல டிஃபரன்ஸ் இருக்கிறதெல்லாம் ஐடென்டிஃபிகேஷன்ஸ்க்காக தான் அப்படிங்கிறது இங்க சொல்லப்படுது. அதுக்கடுத்து வரக்கூடிய வசனங்களை பார்ப்போம். 136. மேலும் கூறுங்கள், இறைவனை கொண்டு எங்களுக்கு இறக்கி வைக்கப்படுவதையும், இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் மற்றும் வழித்தோன்றல்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டதையும், மூசா மற்றும் ஈசாவுக்கு கொடுக்கப்பட்டதையும், மேலும் நபிமார்களுக்கு அவர்களது பரிபாலனிடம் இருந்து கொடுக்கப்படுவதையும் நம்பிக்கை கொள்கின்றோம். அவர்களில் ஒருவரிடையேயும் நாம் பாகுபாடு செய்ய வேண்டாம். நாம் அவனிடமே சமாதானம் கொள்பவர்கள். அரபிலையும் பார்த்துருவோம். கூலு கூறுங்கள், ஆமன்னா பில்லாஹி. ஆமன்னா அப்படிங்கிறது இந்த பாயிண்ட்ல கடைசியா வரும். அதாவது நம்பிக்கை கொள்கின்றோம். ஆமன்னா அப்படின்னா நம்பிக்கை கொள்கின்றோம், நாங்கள் நம்பிக்கை கொள்கின்றோம். அதாவது நம்பிக்கை கொள்கின்றோம் சொல்லும் போதே ஃபர்ஸ்ட் பர்சன் ப்ளூரல்ல வந்துருது இல்லையா? ஆமன்னா நம்பிக்கை கொள்கின்றோம், பில்லாஹி இறைவனை கொண்டு, எங்களுக்கு இறக்கி வைக்கப்படுவதையும், உன்சில இலைனா வமா உன்சில இலா இப்ராஹிம இன்னும் வந்துட்டு இப்ராஹிம் பால் இறக்கி வைக்கப்படுவதையும், அதுக்கப்புறம் இஸ்மாயில் நபி, இஸ்ஹாக், யாக்கூப், அதுக்கப்புறம் வந்துட்டு அஸ்பாத்தி அவங்களுடைய இன்னும் வழித்தோன்றல்களுக்கு அதன் வழித்தோன்றல் இந்த மாதிரி இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி, இஸ்ஹாக் நபி, யாக்கூப் நபி அவங்கெல்லாம் ஒரு வழிமுறையை வந்து பின்பற்றிட்டு இருந்தாங்களோ அந்த அதன்படியில் அதன் வழி தோன்றக்கூடிய அவங்களுக்கு இறக்கி வைக்கப்படுவதையும், வமா ஊத்தி மூசா வ ஈசா, மூசா நபி ஈசா நபிக்கு கொடுக்கப்படுவதையும் கொடுக்கப்பட்டதையும், வமா ஊத்தி அந்நபியூன மினர் ரப்பிஹிம், இன்னும் வந்துட்டு நபிமார்கள் எவ்வளவோ பேர் இருப்பாங்க, அவங்களெல்லாம் தெரியாம இருப்போம். அவங்கெல்லாம் திடீர்னு தெரிய வரும்போது அவங்கள பத்தின விஷயங்கள் நம்மளுக்கு வந்துட்டு தெரிய வருது. விவரங்கள் குர்ஆன்ல படிக்கும் போதே வந்து நிறைய டீட்டெயில்கள் கிடைக்கும் இல்லையா? ஸோ அதுல அவங்களுக்கு இறக்கி வைக்கப்படுவதையும் அவர்களுடைய பரிபாலனம் இருந்து இறக்கி வைக்கப்படுவதையும் நம்பிக்கை கொள்கின்றோம். அவர்கள் ஒருவரிடையும் பாகுபாடு செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது.
லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின்ஹும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. வ நஹ்னு லஹு முஸ்லிமூன், மேலும் நாங்கள் அவனிடமே, மேலும் நாம் அவனிடமே முஸ்லிமூன். முஸ்லிமூனா சமாதானம் கொண்டவர்கள், சமாதானம் கொள்பவர்கள். யாருக்கு? சர்வத்தையும் பரிபாலிப்பவன் எவனோ அந்த சர்வ பரிபாலனைக்கு நாம சமாதானம் கொள்கின்றோம். நாம ஒருத்தர் மேல நமக்கு பிடிச்சிருக்கு, ஒருத்தர் நல்ல விஷயம் சொல்றாரு, அவர் தான் பெரிய ஆளு, மித்தவங்க எல்லாம் கீழே அப்படின்ற அந்த பாகுபாடு எண்ணங்கள்லாம் வேண்டாம். இறைவனை பத்தின ஒரு விஷயங்கள் ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு அது பொதுவான ஒரு விஷயம்தான் இருக்கும். வெவ்வேறு ஒரு செயல்முறைகள்ல வேணா வேற வேறையா இருக்கலாம், ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு துறையை சேர்ந்தவங்களா இருக்கலாம். எந்த துறையை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் இறை வழிகாட்டுதல் என்ன, அதுல நேர்மை இருக்கட்டும், அதர்மம் வேண்டாம், அவசரத்தனம் வேண்டாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதெல்லாம் வந்துட்டு பொதுவாகத்தான் இருக்கும். ஸோ பாகுபாடு செய்ய வேண்டாம். நாம வந்து சர்வ பரிபாலனைக்கு தான் சமாதானம் கொள்பவர்கள், சர்வத்தையும் பரிபாலிப்பவன் எவனோ அவனிடம் நாம் சமாதானம் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இங்க மேலும் கூறுங்கள்னு சொல்லி சொல்லப்படுது. அதுக்கப்புறம் 137வது வசனம், எதனை கொண்டு நம்பிக்கை கொள்கின்றீர்களோ அதனை உதாரணமாக கொண்டு அவர்கள் நம்பிக்கை கொள்கையில் திடனாக வழிகாட்டப்படுகின்றார்கள். ஸோ இதை பேஸ் பண்ணி, இதை உதாரணமாக கொண்டு, அதாவது யாருக்கு இறக்கி வைத்தாலும் சரி, அது இறைன்புறத்திலிருந்து இறக்கி வைக்கப்படக்கூடிய அந்த தர்மமாக அறமாக இருக்கும்போது அதை நம்ம எடுத்துக்கொள்வோம், பிரிவினை செய்ய வேண்டாம், சர்வ பரிபாலனைக்கு சமாதானம் கொள்வோம் அப்படின்ற அந்த பேசிஸை உதாரணமாக கொண்டு நம்பிக்கை கொண்டால் திடனாக வந்துட்டு அங்க வழிகாட்டப்படுவார்கள். அவங்க வந்துட்டு பூதன்களாக இருந்தாலும் சரி, அதாவது யூதர்களாக இருந்தாலும் சரி, நசாராக்களாக இருந்தாலும் சரி, வேறு எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பிரிவினைகளை ஏற்படுத்தாம நேர்மையாக கலப்படம் இல்லாம உளப்பூர்வமாக இந்த சர்வத்தை பரிபாலிப்பவனுக்கு வந்துட்டு நாம வந்து சமாதானம் அடையணும், எப்படியாக நடந்து கொண்டால் அந்த சமாதானத்தை எடுத்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற அடிப்படையில செயல்படும் பொழுது உங்களுக்கு படிப்படியாக வழிகாட்டுதல் கிடைக்கும். குறிப்பிட்ட சமுதாயத்தில் பிறந்துட்டதுனால உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்குங்கிறதுலாம் கிடையாது அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் நினைவூட்டப்படுது. நேர்மை, தர்மம், அறம், கலப்படம் இல்லாத ஒரு வாழ்வியல், இதுதான் வந்து உங்களை படிப்படியாக மேன்மையான வழிகாட்டுதலுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிற உணர்வு இங்கே அழகாக நினைவூட்டப்படுது. அவர்கள் புறக்கணித்தால் நிச்சயமாக அவர்கள் பிளவில் தான் உள்ளனர். அவங்க வந்துட்டு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக அதை வந்து பிளவுதான், அதாவது தான் பின்பற்றுறது தான் பெருசு, மித்தவங்களோட இதெல்லாம் வந்துட்டு சுத்தமா கன்சிடரே பண்ணாம அவங்களுடைய செயல்முறை தான் கொஞ்சம் வேற வேறையா இருக்குது. அதாவது மனாசிக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க குர்ஆன்ல, வழிபாடுகள் செயல்முறைகள்னு சொல்லிட்டு இந்த ரிச்சுவல்ஸ் தான் வேறையா இருக்கு. மற்றபடி வந்து ஏக இறைவனை திருப்தி அடையணும்னு தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்கும் போது இந்த பிரிவினை எல்லாம் வேண்டாம், அந்த பொதுவான விஷயத்துல அந்த ஒற்றுமையை வந்துட்டு மனசுல கொள்ளணும், அதுல வந்து பிரிவினை எண்ணம் கொள்ள வேண்டாம்ன்றது நமக்கு நினைவூட்டப்பட்டிருக்கு. அந்த பிரிவினையை எண்ணம் கொள்ள வேண்டாம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளாம புறக்கணிக்கிறாங்க அப்படின்னா அவங்க நிச்சயமா அந்த மாதிரி பிரிவினை பிளவுல தான் இருக்கிறாங்க. இறைவன் சீக்கிரமே அவர்களுக்கு உன்னை நிறைவாக்குகின்றான், அவன் நன்கு செவியுறுபவன் நன்கு அறிந்தவன் சொல்லி முடியுது. அது ஃப ச எக்ஃபிகஹும் அப்படின்னா வந்துட்டு ஃபனா பின், ச அப்படின்னா வந்து சீக்கிரமே, சூன் அப்படின்ற அந்த அர்த்தம் தரக்கூடியது சூன். எக்ஃபிகஹும் அவர்களுக்கு உன்னை போதுமானதாக ஆக்குவோம், நிறைவாக ஆக்குவான். யாரு? அல்லாஹ், இறைவன் நிறைவாக ஆக்குவான் உன்னை. எப்படிப்பட்ட அந்த உன்னைங்கிறது இங்க எதை குறிக்குது அப்படிங்கும் போது நான் படிக்க சொல்ல எனக்கு புரிய வர்றது வந்துட்டு இந்த குர்ஆனை தான். அந்த உன்னை அப்படிங்கிறது இந்த குர்ஆன். இந்த குர்ஆன்ல இந்த செய்தி இருக்கு இல்லையா, இப்போ யார்கிட்டயும் இந்த பிரிவினை செய்ய வேண்டாம், பாகுபாடு செய்ய வேண்டாம், இறைவன் இறக்கி வைக்கக்கூடிய விஷயத்துல நேர்மையாக கலப்படம் இல்லாம நம்ம செயல்பட்டு சர்வ பரிபாலனைக்கு சமாதானம் கொள்வோம்ன்ற அந்த ஒரு மனப்பான்மையில யார் செயல்படுகின்றார்களோ அந்த உன்னை வந்துட்டு நிறைவாக்குவான். யாரெல்லாம் ஸ்பிளிட்ல பிரிவினையா இருக்கும்போது அந்த வாழ்க்கை வந்து அமைதியா இருக்காது. ஸோ எப்படியா எங்க இப்படி பிரிவினையா செயல்பட்டுட்டே இருக்கும்போது அவங்க மனசுக்கு அமைதி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பிரிவினை செய்யக்கூடாது, சர்வ பரிபாலனைக்கு தான் சமாதானம் கொள்ளணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான் சீக்கிரமே அவங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிறது, சீக்கிரமே அவங்களுக்கு புரிய வைக்கப்படும் அப்படிங்கிறது தான் இங்க நினைவூட்டலாக இருக்கு. அவன் நன்கு செவியுறுபவன், நன்கு அறிந்தவன். ஒன்னத்தையும் அவன் வந்துட்டு பார்த்துக்கிட்டு தான் கேட்டுட்டு தான் இருக்கான், எல்லாத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றான். அடுத்தது இறைவனின் வண்ணம். வண்ணத்தில் இறைவனை விட சிறந்தோன் யார்? நாங்கள் அவனுக்கே சேவிப்பவர்கள். சிபகத் அல்லாஹி வமன் அஹ்சனு மினல்லாஹ சிபகத்தன். சிபகத்தன் அப்படின்னா வந்துட்டு கலரு, வண்ணம், சாயம் அப்படின்ற ஒரு அர்த்தம்லாம் இருக்கு. இந்த இடத்துல இறைவனின் வண்ணம் அப்படிங்கிறது எதை குறிக்குது? ஒருத்தவங்களுடைய கேரக்டர், ஒருத்தவங்களுடைய குணத்தை குறிக்கிறதுக்கும் வந்துட்டு கலர் அப்படின்ற வார்த்தையை வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நான் இங்க குறிப்பு எழுதி வச்சிருக்கேன். அரபி வார்த்தையான சிபகத்தன் என்பதற்கு சாயம், வண்ணம், நிறம் போன்ற அர்த்தங்கள் உள்ளன. இதை தாண்டி ஒருவரின் சுபாவம் அல்லது குணத்தை சுட்டிக்காட்டவும் பயன்படுகிறது. உதாரணமாக ஒருவரின் பேச்சும் செயலும் அவனின் வண்ணத்தை வெளிச்சமிட்டு காட்டும். இன்னொன்னு, அவனது பேச்சால் அவனது சாயம் வெளுத்து விட்டது. இந்த இடத்துல வண்ணம், சாயம் அப்படிங்கிறதெல்லாம் எதை குறிக்குது? அந்த நபரின் தன்மை, சுபாவம், குணம், மனப்பாங்கை வந்துட்டு குறிக்குது. அப்போ இறைவனின் வண்ணம், அதாவது நீங்க எந்த இடத்துலையும் பிரிவினை ஏற்படுத்தாதீங்க, தர்மத்துல வந்துட்டு ஒற்றுமையா இருங்க, சர்வ பரிபாலனைக்கு சமாதானம் கொள்ளுங்க அப்படிங்கிற இதுதான் வந்துட்டு அப்படி சொன்னீங்க அப்படின்னா நீங்க தான் உங்களுக்கு வழிகாட்டப்படுவீங்க, அழகான சமாதான ஒரு வாழ்வியல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இங்க ஒரு டிசைன் பண்ணப்பட்ட கோட்பாடு இருக்கு இல்லையா? இதுதான் வந்துட்டு இறைவனுடைய கேரக்டர். இறைவனின் கேரக்டரை விட சிறந்த கேரக்டர் என்ன இருக்க முடியும்? ஸோ அந்த குண அதிசயம் கொண்ட அந்த சர்வ பரிபாலனைக்கே நாங்க வந்துட்டு சேவிக்கின்றோம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஃபைனலா.
வ நஹ்னு லஹு ஆபிதூன் அப்படின்னு இங்கே சொல்லப்படுது. இறைவனின் வண்ணம், வண்ணத்தில் இறைவனை விட சிறந்தோன் யார்? நாங்கள் அவனுக்கே சேவிப்பவர்கள். முழுசா இன்னொரு தடவை வாசிச்சிருவோம். கூறுகின்றனர், ஹூதுக்கள் அல்லது நசாராக்களாக ஆகுங்கள், வழிகாட்டப்படுவீர்கள். கூறும் உண்மையாதெனில் இணை வைப்போரில் இருக்காத நேர்மையான இப்ராஹிமின் வழிமுறையே. கூறுங்கள், இறைவனை கொண்டு எங்களுக்கு இறக்கி வைக்கப்படுவதையும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக் மற்றும் வழித்தோன்றல்களுக்கு இறக்கி வைக்கப்பட்டதையும் மூசா மற்றும் ஈசாவுக்கு கொடுக்கப்பட்டதையும் மேலும் நபிமார்களுக்கு அவர்களது பரிபாலனமிருந்து கொடுக்கப்படுவதையும் நம்பிக்கை கொள்கின்றோம். அவர்களில் ஒருவரிடையேயும் நாம் பாகுபாடு செய்ய வேண்டாம். நாம் அவனிடமே சமாதானம் கொள்பவர்கள். எதனை கொண்டு நம்பிக்கை கொள்கின்றீர்களோ அதனை உதாரணமாக கொண்டு அவர்கள் நம்பிக்கை கொள்கையில் உடனாக வழிகாட்டப்படுகின்றார்கள். அவர்கள் புறக்கணித்தால் நிச்சயமாக அவர்கள் பிளவில்தான் உள்ளனர். இறைவன் சீக்கிரமே அவர்களுக்கு உன்னை நிறைவாக்குகின்றான். அவன் நன்கு செவியுறுபவன், நன்கு அறிந்தவன். இறைவனின் வண்ணம், வண்ணத்தில் இறைவனை விட சிறந்தோன் யார்? நாங்கள் அவனுக்கே சேவிப்பவர்கள். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களை வரக்கூடிய நாட்கள்ல இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.